அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ இன்றையுடைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். விஸ்வாசி ஆனி பதினாறு திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று பன்னெண்டு வரை மகம், பின்பு பூரம். திதி இன்று பிற்பகல் ஒன்று எட்டு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து மரண யோகம், சித்த யோகம். சந்திராசன நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம். ராசி தனுசு மகரம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக இதாக பாருங்கள். முக்கியமாக பிரேக் புரியுதா பாருங்கள். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து வண்டியை இயக்குங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் அபராதங்கள் வரத்துக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதே போல் தொலைதூர தொலை தூர அலுவலகம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்கூட்டியே சென்றீங்கன்னா அலுவலகத்துக்கு பாதுகாப்பாக போய் சேரலாம். அதே போல் தொலைதூர பயணங்கள் யாராவது மேற்கொண்டீங்கன்னா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்பி விழிப்புணர்வோட சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடணும். அப்போ தான் உங்களால் அந்த சந்திராசிலேருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சு டு ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு டு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் சாந்தி முகூர்த்தம் அமைச்சா சிறப்பு. குழந்தை பார்த்தீங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பயன்படுத்தினா சிறப்பு. அதே போல் எதாவது கடன்களை அடைக்கணும், இல்லை வரன் நம்ம பொண்ணுக்கு அமையல பையனுக்கு அமையல, அந்த டைம்லாம் பயன்படுத்தினா கண்டிப்பாக அவங்களுக்கு வரன்கள் வந்து அமையும். ராவு காலம் ஏழு முப்பது காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த டைமில் எந்த நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். சூலம் வந்து கிழக்கு. இப்போ கோயிலுக்கு செ சூலம்னா விளக்கு, இது கற்பூரம் ஏற்றுறது, விளக்கு ஏற்றுறது. அது கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.